குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலமாக ரொம்பவே பிரபலமானவர் தான் சந்தோஷ் பிரதாப். இது வரைக்கும் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா 20க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. அப்படி இருந்தாலும் இவருக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிறதுனால தன்னை பிரபலப்படுத்தி கொள்ளும் விதமாக இவர் வந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு சில குணச்சித்திர வேடங்கள்லையுமே நடிச்சிருக்காரு. அந்த வகையில் அரண்மனை 4, சர்பேட்டா பரம்பரை, 10 தலை இந்த மாதிரி படங்களில் சூப்பரான கேரக்டர்ஸ்லையுமே இவர் வந்து நடிச்சிருப்பாரு. திரைப்படத்தை தாண்டி இப்போ வெப் சீரிஸ்லையுமே வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இவருடைய தாய் இப்போது இறந்து போயிருக்காங்க. இது அவருடைய ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சந்தோஷ் பிரதாப் தாயார் வந்து இந்திராபாய் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று மாலை 7:40 மணி அளவில் மருத்துவமனையில் இறந்து போயிருக்காங்க. ஸோ இது அவரோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியும் அதே நேரத்தில் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நிறைய திரை பிரபலங்களாகட்டும் அவரோட ரசிகர்களாகட்டும் சந்தோஷ் பிரதாப் அவரோட தாயாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.